ஆண்டு காலம் இப்படி ஒரு கடுமையான சட்டம் இருந்தது அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அது ஒரு பெரிய தப்பு தான். நான் இதுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும், தெரியாமல் விட்டுட்டேன். ஸோ தெரிஞ்சிருந்தால் இதுக்கு முன்னாடியே நம்மளும் இதை பற்றி பேசியிருப்போம். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையாக இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக உலகம் பூரா நாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு அனுதாபம் ஆதரவுலாம் பேச முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சவுதி அரேபியாவில் பணியை செய்ய போனவர்களில் நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் தான். இப்போ ரெண்டு கோடி அறுபது லட்சம் பேர் இருக்காங்கன்னு நம்ம சொன்னோமே, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கோடிக்கு மேலே இஸ்லாமியர்கள் தான் அங்கே வேலைக்கு போயிருப்பாங்க. அவர்களும் அந்த கொடு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு தானே இருந்திருக்கிறாங்க, இந்திய இஸ்லாமியர்களாக இங்கேருந்து வேலைக்கு போனவங்க. ஸோ மனித குலத்துக்கு எதிராக, மனித உரிமைகளுக்கு எதிராக எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடந்தாலும் அது தவறு தவறு தான். ஒரு வழியாக இந்த மாறி வரும் சூழல்களில் சவுதி அரேபியா ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு கடுமையான ஒரு மோசமான ஒரு சட்டத்தை நீக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பாராட்டுக்குரியது. சவுதி அரேபியா மற்றும் மற்ற இஸ்லாமிய